மதம் என்கிற கட்டமைப்பு நமக்கு மாத்திரம் கட்டுப்பாட்டை போடாம கர்த்தரையுமே சில நேரத்தில் என்ன பண்ணி வைக்குது, தள்ளியே வச்சிருக்குது. ஆனா தேவன் அதை விரும்பல. ஜனங்களுக்காக என்ன பண்றாரு, துடிக்கிறாரு. அன்னைக்கு இருந்த சிஸ்டமே இயேசுவே தடுத்துச்சு. ஓய்வு நாள்ல நீங்க அற்புதம் செய்யக்கூடாது, இங்க தானடா செய்யக்கூடாது, வனாந்தரத்துக்கு வாங்கடா அற்புதம் செய்யறேன்னு கூட்டிட்டு போறாரு. ஆலயம் தான் தடுக்குது. தேவாலயத்துல இன்னும் ஆண்டவர் சுகமாக்கணும்னு நினைக்கிறாரு, நீ வேண்டாங்கிறியா அப்படின்னு போறாரு. அப்படி தேவாலயத்திலிருந்து வெளியே போய் வனாந்தரத்துல வந்து அத்தனை பேரையும் சுகமாக்குறாரு. அன்னைக்கு ஓய்வு நாள். கட்டமைப்புகள் தேவனை தடுக்க நினைத்தாலும் அதை தாண்டி தேவன் நம்மை நேசிக்க விரும்புகிறார். இந்த காலத்துக்காக ஆண்டவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். இந்த காலத்தில் எங்களை வச்சிருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. ஏன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இருந்திருந்தா எங்கேயோ ஒரு பக்கம் 4-5 பேருக்கு, ஒரு 10 பேருக்கு, 50 பேருக்கு பிரசங்கம் பண்ணிட்டு இருந்திருப்போம். ஆனால் இன்றைக்கி நான் பார்க்குறேன், ஒவ்வொரு வாரமும் நான் சம்டைம்ஸ் இந்த யூடியூப்பில் போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பேன். போன வாரத்தில் கூட ஒரு போதகர் நம்மளோட பைபிள் ஸ்டடியை கேட்டு அவர் ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறார். அவர் சொல்கிறாரு, ஐயா இதுதான் ஃபஸ்ட்டு டைம் உங்களுடைய டீச்சிங்கை கேட்குறேன், இந்த மாதிரி நான் கேட்டதே இல்லை, வேதத்தை எப்படி வாசிக்கணும்னு இப்படி சொல்லி கொடுத்துருக்கிறீங்க, என் கண்ணு திறக்குது, உங்கள் நம்பரை கொடுங்க, உங்கள்கிட்ட பேசணும், நானும் ஒரு ஊழியக்காரன் அப்படின்றார். அதை நான் பேசி 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஒரு பைபிள் ஸ்டடியை இன்னைக்கு கேட்டு ஒருத்தர் கண்ணு திறக்குதுன்னா, கர்த்தர் இந்த டெக்னாலஜி எவ்வளோ ஆசீர்வாதமாக யூஸ் பண்ணி எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமாக. நான் சொல்கிறேன், இது தொடரும், இது தொடரும். நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும், நம்ம பிரசங்கம் பண்ணுற ஒவ்வொரு பிரசங்கமும் ஆராதனைகளும் எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு நேரத்தில் கர்த்தர் கொண்டு போய் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். வார்த்தையை கேட்டு கேட்டு நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்படணும். நீங்கள் சுதந்திரிப்பீங்க, நீங்கள் போய் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள்னு ஆண்டவர் சொல்கிறாருன்னா, பல நேரங்களில் பாருங்க, இந்த ரிலீஜியஸ் சிஸ்டம்னு நான் சொல்றது வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள நம்மளை வச்சு இது இது இப்படிதான்னு சொல்லும்போது ஆண்டவர் கட்டமைப்பெல்லாம் உடைச்சிட்டு நம்மளை நேசிக்கணும்னு விரும்புகிறார். Sometimes religion restricts not only us, it also restricts God. சில நேரங்களில் மதம் என்கிற கட்டமைப்பு நமக்கு மாத்திரம் கட்டுப்பாட்டை போடாம கர்த்தரையுமே சில நேரத்தில் என்ன பண்ணி வைக்குது, தள்ளியே வச்சிருக்குது. ஆனால் தேவன் அதை விரும்பல. தேவன் அதை விரும்பல. பாருங்க, தேவன் துடிக்கிறாரு. ஜனங்களுக்காக என்ன பண்றாரு, துடிக்கிறார், துடிக்கிறார். அன்னைக்கு இருந்த சிஸ்டமே இயேசுவே தடுத்துச்சு. ஓய்வு நாள்ல நீங்க அற்புதம் செய்யக்கூடாதுன்னு. ஆனா துடிக்கிறாரு. இங்க தானடா செய்யக்கூடாது, வனாந்தரத்துக்கு வாங்கடா அற்புதம் செய்யறேன்னு கூட்டிட்டு போறார். சபை தான் தடுக்குது, ஆலயம் தான் தடுக்குது. தேவாலயத்துல இன்னும் ஆண்டவர் சுகமாக்கணும்னு நினைக்கிறாரு, நீ வேண்டாங்கிறியா அப்படின்னு போறாரு. அப்படி தேவாலயத்திலிருந்து வெளியே போய் வனாந்தரத்துல வந்து அத்தனை பேரையும் சுகமாக்குறாரு. அன்னைக்கு ஓய்வு நாள். அப்ப சில நேரங்கள்ல கட்டமைப்புகள் தேவனை தடுக்க நினைத்தாலும் அதை தாண்டி தேவன் நம்மை நேசிக்க விரும்புகிறார். ஆண்டவருடைய அன்பு பயங்கரமானதா இருக்கு. ஸோ ஒரு தேவ பிள்ளை, ரட்சிக்கப்பட்டவர்கள், சபைக்கு வருகிறவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியத்துல மிக முக்கியமான சத்தியம் என்னன்னா, பவுல் சொல்றாரு, சிலுவையை அல்லாமல் வேறொன்றை குறித்து நான் என்ன பண்ணவே மாட்டேன், மேன்மை பாராட்டவே மாட்டேன். கிரைஸ்டனுடைய அந்த கிராஸை தான் நான் வந்து மேக்னிஃபை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்ல வராருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சிலுவை பல நிலைகளை மாத்தி இருக்கிறது. இயேசு மரிச்சாரு, உன் பாவத்துக்காக மரிச்சாரு, இல்ல இல்ல, பலதை மாத்தி இருக்குது. அதுல ஒண்ணு எதை மாத்திருச்சுன்னா ஜபத்தை மாத்திருச்சு. சிலுவைக்கு அப்புறம் பவுல் எப்படி ஜெபம் பண்றாருன்னா, ஆண்டவரே ஆசீர்வதிங்கன்னு ஜெபம் பண்ணவே மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், நீங்க உங்களெல்லாம் ஏற்கனவே ஆசீர்வதிச்சிட்டாருன்னு தெரியும். ஆசீர்வதிங்கன்னு ஜெபம் பண்ண மாட்டேங்கிறாரு. விடுதலையாக்குங்கன்னு என்ன பண்ண மாட்டேங்கிறாரு, ஜெபம் பண்ண மாட்டேங்க. இன்னைக்கு நம்ம பண்ற பல ஜெபத்தை அப்போஸ்தலர்கள் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் சிலுவைக்கு முன்னாடி பண்ண ஜெபம். பிசாசு போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுங்க, இல்ல சர்ப்பங்களையும் தேள்களையும் இதுக்கு அதிகாரம் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜெபம் மாறிடுச்சு. இன்னைக்கு நம்ம பண்ற நிறைய ஜெபம் சத்தியம் தெரிஞ்சுன்னா பண்ண மாட்டோங்கிறேன். நான் சொல்லட்டுங்களா, சபை சத்தியம் தெரியாதனால தப்பான ஜெபத்தை நீண்ட காலமா பண்ணிட்டு இருக்குது. அதை நீங்க செய்யக்கூடாது. ஆண்டவரே என்ன ஆசீர்வதியும்னு சொல்லாதீங்க. கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு. கொடுத்தவர்கிட்ட போய் இன்னும் கொடுங்க கொடுங்கன்னு கேட்டா என்னத்தை கொடுப்பாரு? அவர் எல்லாமே கொடுத்துட்டேங்கிறாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்றார். தம்முடைய ஒரே பேரான குமாரனே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படின்னு வசனம் சொல்லும்போது இன்னும் கொடுங்க, என்னத்தை கொடுக்கறது? We are praying the wrong prayer. அப்படி பண்ண ஜபத்துல பவுல் பண்ண ஒரு ஜபம் எபேசியர்ல என்ன ஜபம் பண்றாருன்னா, ஆண்டவரே இவருடைய மனக்கண்களெல்லாம் பிரகாசமாகும்படி நான் ஜபிக்கிறேன்பா. Open their eyes, அவங்க கண்ணை திறந்து விடுங்க. நீங்க அவங்களுக்காக மரிச்சதுனால அவங்களுக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்குன்னு அவங்க பார்க்கட்டுங்கிறார். பார்க்கட்டும், தெரியாம தானே இப்படி கஷ்டப்படுறாங்க, பார்க்கட்டும்னு சொல்லி கண்ணை திறங்கன்னு சொல்லும்போது அதுல ஒரு வாக்கியத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ண போறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமை இன்னதென்று அவர்கள் அறிந்து கொள்ளும்படி கண்களை திறந்தரலாம். இதனுடைய ரகசியம் என்ன தெரியுமா? தூய தமிழ்ல இருக்கனால நீங்களா என்ன முறைச்சு பாக்குறீங்க. இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஐயா, உங்களுக்கு இவங்க எவ்வளவு பெரிய சொத்துன்னு அவங்க பார்க்கட்டுங்கிறார். அதாவது எனக்கு தேவன் சொத்தா இருக்கிறது வேற, தேவனுக்கு நான் சொத்தா இருக்கிறது வேற. பவுல் சொல்றாரு, ஏய் அவருக்கு சுதந்திரமே நீதான், உனக்கு தெரியுமா? நீதான் அவருக்கு சுதந்திரம், நீதான் அவருக்கு சொத்து. உன் மேலதான் கொள்ள பிரியமா இருக்கிறார், உன்னதான் பொக்கிஷமா பார்க்கிறாரு. You are the treasure for காட்னு அவங்களுக்கு தெரியணும். இன்னைக்கு என்னைக்காவது எந்த பிரசங்கமாவது நீங்கள் கேட்கும் போது உங்களை விசேஷித்தவர்களா உணர வச்சிருக்குதா? எல்லா பிரசங்கமும் என்கிட்ட இருக்கிற குறைதான் காட்டுது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீதாயா எனக்கு ஸ்பெஷல், நீதான் எனக்கு விசேஷம், நீதான் எனக்கு பொக்கிஷம். கர்த்தர் இங்க பேச விட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க எவ்வளவு ஸ்பெஷல்னு உங்களுக்கு காட்டி கொடுத்துருவார். You are very special to God. எல்லாமே.